மேம்பாட்டிற்காக மின்கல வண்டிகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இச்சிறப்பான விழா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்கள் மற்றும்
யாருடைய ஆட்சியில? கலைஞருடைய ஆட்சியில் வந்தது. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த மாதிரி இந்த குப்பையை ஒழிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த குப்பை கிராமங்கள்ல சேரக்கூடாது, சேர்ந்தா அதனாலேயே பல்வேறு வியாதிகள் பரவுகின்றன. அதனால இந்த குப்பைகளை முதல்ல எடுத்து சென்று ஒரு இடத்திலே குவித்து வைத்து அதை அப்புறப்படுத்துகிற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எல்லா ஊராட்சிகளுக்கும் இந்த மின்கல வண்டிகள் வழங்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டு இன்று இந்த பகுதியிலே இந்த காணை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற கிராமமே 48 ஊராட்சிகள் தான். இந்த 48 ஊராட்சிகளுக்கும் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு மின்கல வண்டி என்ற அடிப்படையிலே வழங்கப்படுகிறது. இது ஒவ்வொரு மின்கல வண்டியினுடைய விலையும் 2.5 லட்சம் ரூபாய் என்ற 2.5 லட்சம். இந்த 2.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இவைகளை ஒவ்வொரு கிராமத்திற்கும் வழங்கி இருக்கிறோம். இதுல வந்திருக்கிற அந்த ஊராட்சி மன்ற மாணவிகளுக்கெல்லாம் காலையிலே சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்ப வேண்டும் என்ற உணர்வோடு அதை திட்டமிட்டு செயல்படுத்தி இருக்கு. அதுல 1,64,00,000 பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுல எப்படி இருந்தாலும் 1.5 கோடி பேருக்கு கிட்டத்தட்ட
எடு ரமேஷ், நான் எடு. தலைவரே, அப்படின்னு இல்லை. வண்டி வாப்பா, உன் முகம் தான் பெருசாக.
விழா பேருரையாற்றி சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவோடு.
காங்கேயனூர் ஊராட்சியில்
அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஊராட்சியை பொறுத்தவரையில் மிக சிறப்பான.
குறிப்பா மாணவியர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்ணிட்டாங்க. ஆனா இன்றைக்கு நீங்க என்ன பண்றீங்க? பேரனா இருந்தாலும் பேத்தியா இருந்தாலும், டேய் படிடா, நான் தான் படிக்கல, நீயாவது போய் படிடா சொல்லிங்களா? சொல்ல மாட்டீங்களா? நீங்க தான் முக்கியமா சொல்லி பேர பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் கொண்டு போய் படிக்க வைக்க.